vinthanuvai அதிகரிக்க உதவும் முக்கிய உணவுகள் குறித்து நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய நவீன காலகட்டத்தில் பல பேருக்கு கருவுறுதலில் பிரச்சனை இருக்கிறது. இத்தகைய பிரச்சனை வருவதற்கு காரணம் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறை, உணவு பழக்க வழக்கங்கள் மற்றும் சில பழக்க வழக்கங்கள் தான் காரணம். மேலும் கருவுறுதல் பிரச்சனை பெண்களுக்கு மட்டுமின்றி ஆண்களுக்கும் தான் இருக்கும். எனவே இந்த மாதிரி பிரச்சனை என்றதும் பெண்கள் மட்டும் நல்ல சரியான உணவுகளை உண்டால் மட்டும் போதாது, ஆண்களும் தான் ஒரு சில உணவுகள் மற்றும் செயல்களை மேற்கொள்ள வேண்டும். 1/3 ஆண்களுக்கு விந்தணுக்கள் வலுவற்றிருப்பதை இன்றைக்கு குழந்தையின்மை பிரச்சனை எங்கும் தழைத்து வளர்வதன் முக்கிய காரணம் என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். விந்தணுக்கள் வலிமை இழக்க முக்கியமான ஒரு காரணம் உடலில் வைட்டமின் டி குறைவது என்பது இவர்களுடைய ஆராய்ச்சியின் முடிவாகும். தேவையான அளவு வைட்டமின் டி உடலில் இருக்கும்போது விந்தணுக்கள் வலிமையடைகின்றன. அதனால் தம்பதியர் பெற்றோராகும் வாய்ப்பு பிரகாசம் அடைகிறது. சிறிது நேரம் வெயிலில் கால்களுக்கு இதமாக நடந்து வருவதன் மூலம் சூரிய ஒளி நம்மேல் பட்டு வைட்டமின் டி அதிகரிக்கும். காரணம், சூரிய ஒளியில் வைட்டமின் டி உள்ளது. புகை, மது, காஃபி போன்றவற்றை உட்கொள்ளாமலும் அளவான உடற்பயிற்சி மேற்கொள்வதும் என உடலை ஆரோக்கியமாக காத்துக்கொள்ளும் ஆண்கள் கொஞ்சம் நேரம் வெயிலிலும் நடந்து வந்தால் வாழ்க்கை சந்தோஷமாகவும் அமையும். சில உணவுகள் விந்தணுவின் அளவை அதிகரிக்கின்றன. எந்த உணவுகளை ஆண்கள் சாப்பிட்டால் அவர்களது விந்தணுவின் அளவை அதிகரிக்கலாம் என்று பார்ப்போம். முந்திரி பருப்பு. நட்ஸில் சிறந்த உணவுப் பொருள் முந்திரி பருப்பு தான். முந்திரி பருப்பு மிகவும் சுவையுடன் இருக்கும். எனவே இதனை ஆண்கள் மற்றும் பெண்கள் அவ்வப்போது சாப்பிட்டால் இதில் அதிகமாக இருக்கும் ஜிங்க் சத்து கருவுறுதல் தன்மையை அதிகரிக்கும். ஆப்பிள் பழம். பழங்களில் அனைவரும் விரும்பி சாப்பிடும் பழங்களில் ஆப்பிள் முதன்மையானது. ஆப்பிள் பழத்தை ஆண்கள் அதிகம் சாப்பிட்டால் விந்தணுவின் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். அதிலும் ஆப்பிள் சீடர் வினிகரை சாப்பிட்டால் நம்ப முடியாத அளவில் தீர்வு கிடைக்கும். தர்பூசணி. தர்பூசணி பழத்தில் லைசோஃபைன் மற்றும் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. எனவே இதனை சாப்பிட்டால் vinthanu அதிகரிப்பதோடு ஆரோக்கியமாகவும் இருக்கும். வைட்டமின் சி உணவுகள். வைட்டமின் சி அதிகமுள்ள உணவுகளை சாப்பிடுவதாலும் ஆண்கள் தங்களது விந்தணுவின் அளவை அதிகரிக்கலாம். அதற்கு வைட்டமின் சி நிறைந்துள்ள உணவுகளான சிட்ரஸ் பழங்கள் சரியானதாக இருக்கும். மிளகு. மிளகு விந்தணுவை அதிகரிக்க உதவும் உணவுப் பொருட்களில் ஒன்று. இதனை தினமும் சாப்பிட்டு வந்தால் இவை எண்டோர்பின்கள் என்னும் ஒருவித சந்தோஷமான உணர்வை தூண்டக்கூடிய ஹார்மோன்களை விடுவிக்கும். இதனால் உடல் தளர்வடைந்துவிடும். மேலும் இதில் vitamin C, vitamin B, vitamin A மற்றும் வைட்டமின் இ சத்துக்களும் உள்ளன. தக்காளி. இது பொதுவாக சமையலில் பயன்படுத்தும் உணவுப் பொருட்களில் ஒன்று. இந்த உணவுப் பொருளில் விந்தணுவை ஆரோக்கியமாகவும் அதிகரிக்க செய்யவும் பொருட்டு கரோட்டினாய்டு லைகோஃபைன் உள்ளது. அதிலும் இதனை பருப்புகளுடன் சேர்த்து சாப்பிடலாம். இல்லையெனில் தினமும் ஒரு டம்ளர் தக்காளி ஜூஸ் குடிக்கலாம். இதனால் இயற்கையாகவே விந்தணுவின் அளவானது அதிகரிக்கும். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் விந்தணுவின் அளவையும் சக்தியையும் அதிகரிக்கும் vitamin B1, vitamin A, vitamin C மற்றும் புரோட்டீன்கள் உள்ளன. அது மட்டுமின்றி இதில் புரோமலைன் என்னும் நொதிப்பொருள் இருப்பதால் அவை உடலில் உள்ள உறவில் ஈடுபடுவதற்கான உணர்ச்சியை அதிகரிக்கும். பசலைக்கீரை.
பசலைக்கீரையில் ஃபோலிக் ஆசிட் அதிகம் இருக்கிறது. இது விந்தணுவின் உற்பத்தி அதிகரித்து விந்தணுவில் உள்ள டிஎன்ஏவை பாதுகாக்கிறது. அது மட்டுமின்றி இந்த உணவில் வைட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து உள்ளது. எனவேதான் பசலைக்கீரை ஆண்களின் ஆண்மைத்தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. பூண்டு. பூண்டு ஆண் மற்றும் பெண்களுக்கு சிறந்தது. ஏனெனில் இதில் வைட்டமின் B6 இருப்பதால் இது இருபாலரும் இனப்பெருக்கத்தில் ஈடுபடுவதற்கான உணர்வை அதிகரித்து கருவுறுதலுக்கு வழிவகுக்கும். மாதுளை. இந்த சுவையான சிவப்பு நிற பழத்தை சாப்பிட்டால் ஆண்களின் vinthanu அதிகரிப்பதோடு அதன் சக்தியும் அதிகமாக இருக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.